மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை கிராமத்தைச் சேர்ந்த சிசேல் தொழிலதிபர் டாக்டர் ராமதாஸ் சகோதரர்கள் சமூக நல அறக்கட்டளை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நல்லாடை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த கிராமப்புற ஏழை எளிய மக்கள் அவசர நேரத்தில் ஆம்புலன்ஸ் கிடைக்காமல் உயிரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் அறக்கட்டளை சார்பாக ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் புதிய ஆம்புலன்ஸ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு சிசேல் தொழிலதிபர் டாக்டர் ராமதாஸ் சேவையை பாராட்டி வாழ்த்துரை வழங்கி ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற இசையமைப்பாளர்கள் தேவா, ஸ்ரீகாந்த் தேவா ஆகியோரின் திரைப்பட இன்னிசை கச்சேரி கிராம மக்களை வெகுவாக கவர்ந்தது.
வாழ்கின்ற இந்த மக்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும், தன்னுடைய வாழ்க்கைக்கு பின்னாலே மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்ற வகையிலே மிகுந்த மரபுபடி மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் பின்னாலே ஆற்றுவார்கள். வாழ்த்துரை என்ற வகையிலே
தொடக்க உரை ஆற்ற இருக்கின்ற மரியாதைக்கும் போற்றுதற்குரிய அண்ணன் வி கருணா அவர்களே.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன். குத்தமில்லா ஒரு உத்தமன் நெஞ்சுக்கு சோதனைகள் எதற்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் போடு.